அழகின அழகே அஸ்காவா, சில்மிசு செய்ய வஸ்தாவா. அம்மா ஒரே டான்ஸ் தான்.
மகி, சமி, சாப்பிட வரையலா?
எம்மா எடுத்துட்டு வாங்கம்மா, பசிக்குமா.
என்னங்க டீ, சாப்பிடுங்க.
ரசமா? ஏம்மா?
லட்டியா, ரசம்னா தொண்டையில இறங்காதோ?
நம்ம என்ன சொன்னாலும் குத்தம் தான் இனிமே.
லட்டி, சாப்பிடணும்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா வச்சுட்டு போங்க டீ.
எம்மா, நம்ம அனகம் காமிக்காம சாப்பிட்ருவோம். லட்டி, உன் பிளேட்ல மட்டும் நிறைய முட்டை இருக்கு. லட்டி, சாப்பிடும்போது உன் பிளேட்டை பார்த்து தின்னு. எனக்கு பிளேட்டை எதுக்கிட்டி பார்த்துட்டு இருக்கா? உன் பிளேட்டை பார்த்ததுனால தானே தெரிஞ்சு உன் பிளேட்ல நிறைய முட்டை இருக்குன்னு. ஆமா, நிறைய ஒரு கடவும் இருக்கு. ஏன் இப்போ பிளேட்டை பார்த்ததுனால உனக்கு என்ன வந்துச்சு? ஆமா ஆமா, நீ சொல்லுவா, நீ நல்லா பார்த்து கொதி போடுவா, எனக்கு வயித்த வலி வர்றதுக்கா? ஆமா, இவ மட்டும் நான் சாப்பிடும்போது பிளேட்டை பார்க்கவே மாட்டா. நம்ம தான் புதுசா பார்த்துட்டோம். நல்லா சாப்பிட்டாச்சு, ஒரு தூக்கம் போட்டா சூப்பரா இருக்கும். ரசமா எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒருத்தி சொன்னா, இப்போ நல்லா சாப்பிட்டாளாம். ஏம்டி, அதுக்கு பட்டினியாட்டி கிடக்க முடியும்னா?
லட்சுமி, லட்சுமி, சமி, மகி, மக்களே.
இல்லாட்டி அப்பா வந்துட்டாவளோ? அப்பாக்கு சவுண்ட் மாதிரி இருக்கு. ஐ, அப்பா வந்தாச்சா? ஜாலி. எப்பா, ஏன்ப்பா இவ்வளோ நாள் வரல? நான் எப்படி உங்களை தேடினேன் தெரியுமா? எப்பா, அவ கள்ளி, அவளுக்கு தேவைன்னா மட்டும்தான் தேடுவா, இல்லைன்னா தேட மாட்டா.
ஏன் மக்களே அப்படி சொல்ல? என் பிள்ளை என்ன என்னைக்கும் தான் தேடும்.
ஏட்டி, அப்பாவுக்கு தெரியும் என்ன நான் தேடுவேனா இல்லையான்னு, நீ நடிக்காத.
வாங்க வாங்க, எப்போ வந்திய? இப்போதான் வந்தியலோ?
ஆமாம், இப்போதான் வந்து நிற்கேன்.
இவ்வளோளுக்கு ஒரு நேரம் ஓயாம சண்டை தான் ஓய் நடக்குது, சண்டை, ஒரே சண்டை.
ஏன் மக்களே சண்டை போடுறீங்க? அக்கா தங்கச்சிக்குள்ளே இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தா எப்படி?
பிறகு நாலு எருமை மாடு வாங்கிட்டு வர சொன்னோம்ல, எப்படி வாங்கிட்டு வந்தீரா? வெளியே நிற்குவோ?
என்ன திட்டி சொல்லுங்க, என்னது எருமை மாடு?
ஓய், அன்னைக்கு ஃபோனில் பேசுனது மறந்தாச்சா? நாலு எருமை மாடு வாங்கிட்டு வரோம், மேய்க்கிறதுக்கு ஆள் இருக்குன்னு சொன்னோம்ல.
லெட்டி, உனக்கும் பிள்ளைகள ஒன்றும் சொல்லாமல் இருக்க முடியாது. நீயும் வாயை வச்சுட்டு இருக்க மாட்டியா?
ஆமாம், உமக்கு பிள்ளைகள ஒன்றும் சொல்லிடக்கூடாது. கை கால் கழுவிட்டு வாங்க, சாப்பிடுங்க.
சோறு போடு, சோறு போடு. மீன் கறி ஒன்றும் வைக்கலையோ? பிள்ளைகளுக்கும் இந்த ரசத்தையும் முட்டையுமா கொடுத்தா?
டெய்லி மீன் கறி வைக்க முடியுமா? போய் நீர் வரது தெரிஞ்சா கூட வச்சிருக்கணும். அவ்வளோளுக்கு ஒரு நாள் அந்த ரசம் இறங்க மாட்டேங்குல்ல. உம்மள மாதிரி தான் முத்தவளம்.
ஏன் அவ சாப்பிடலையோ?
சாப்பிட்டா, முணங்கி முணங்கி இருந்து சாப்பிட்டா.
ஒரு எள்ளு நேரம் படுத்துட்டு.
இல்லாட்டி அப்பா கொஞ்ச நேரம் படுக்கட்டு, நீங்கள் அங்கே போய் விளையாடுறீங்கன்னா விளையாடுங்கட்டி போங்கட்டி.
நானும் கொஞ்ச நேரம் உறங்க போறேன். எப்பா எப்பா.
ஏன் மக்களே, ஏன் படு.
எப்பா, அம்மா என்ன யாசிட்டே இருக்காவப்பா.
எதுக்கு மக்களே யாசுகா?
எப்பா, சும்மா சும்மா யாசிட்டே இருக்காவப்பா. என்ன சொன்னாலும் யாசிட்டே இருக்காவப்பா.
லட்சுமி, லட்சுமி, இங்க வா.
என்ன படுக்கேன்னு சொன்னிய, உறங்கலையா?
ஏட்டி, நீ எதுக்கிட்டி பிள்ளைய யாசிக்கிட்டே இருக்கிறியா? கண்ணு காண விடாம பிள்ளைய போட்டு எப்பவும் சும்மா யாசிட்டே இருக்கிறியா?
ஆமா, அவ்வளோ பண்ற வேலைக்கு சும்மா விட்டுருக்கனேன்னு பாரு.
ஏன் மக்களே, நீ என்ன பண்ணுனா?
எப்பா, ஒரு டான்ஸுக்கு சேர்ந்தா அதுக்கு யாசுகாவ. அதுக்கப்புறம் டியூசனுக்கு கேட்டேன்ப்பா. அதுக்கு தான்ப்பா நாலு எருமை மாடப்பியாயி ஓட்டு பறைக்கு போ அப்படியெல்லாம் சொன்னாவப்பா. லெட்டி, அம்மா எதுக்கு சொன்னாவன்னு மெயின் காரணத்தை சொல்ல மாட்டேங்க. நீ சரியான கள்ளிதான் டி. எப்பா, நான் சயின்ஸ் பாடம் படிச்சுட்டு தான்ப்பா போகிறேன். டீச்சரை பார்த்த உடனே மறந்துடுவப்பா. அதனால டீச்சர் வெளியே முழங்கால் விட்டாவப்பா. அதை யாரோ பார்த்துட்டு வந்து அம்மாட்ட சொல்லி, அம்மா அதுக்கு தான்ப்பா இப்படி எல்லாம் பண்ணுகாவ. வேலை வீட்டு வேலையை ஃபுல்லா செய்ய சொல்லுகாவப்பா.
ஏட்டி, பிள்ளைகள்ட்ட எதுக்கிட்டி வேலையை செய்ய சொல்லுக்கா? ஆ, படிக்க நேரத்தில் வேலையை செஞ்ச போகிற பிள்ளைகள் எப்படி படிக்கும்?
ஏன், அந்த பிள்ளை மட்டும் வேலையை செஞ்சுக்கிட்டு நல்லா படிக்க தானே செய்வு? இவளுக்கு பின்ன என்ன?
மக்களே, நீ பெரிய பிள்ளை தானே மக்களே. தங்கச்சி செய்யால, அப்போ நீ அக்கா தானே மக்களே. அப்போ நீயும் கொஞ்சம் செஞ்சு கொடுக்கணும்ல.
எப்பா, அப்ப எல்லாம் அம்மா அப்படியெல்லாம் செய்யவே சொல்ல மாட்டாவப்பா. அவட்ட தான் சொல்லுவாவ. இப்பதான் ஒரு வாரமா என்ன யாசிட்டே இருக்காவப்பா.
அம்மா சொல்லதையும் கொஞ்சம் கேளு மக்களே. வா, நல்லதுக்கு தானே சொல்லுது.
நான் கேட்க தான்ப்பா செய்வேன். ஆனாலும் அவிய சும்மா யாசிட்டே இருக்காவ.
ஆமா, சும்மா யாசுவாவா சும்மா.
எப்பா, நீங்க இங்கேயே வேலைக்கு போங்கப்பா. இல்லைன்னா நீங்க போன பிறகு அம்மா யாசதான்ப்பா செய்வாவ.
சரி டி, ஒன்று பண்ணுவோம். அப்பா வீட்டில் இருக்கட்டு. நீ நாளை எருமை மாடு மேகி மேய்ச்சி எங்களுக்கு சோறு போட்டுட்டி.
பாருங்கப்பா, அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு.
ஏட்டி லட்சுமி, சும்மா இருட்டி. ஒரு எள்ளு நேரம் படுக்க விடுறியலாட்டி.
இப்போ தெரியல ஓய், இதே வேலை தான் என்ன டைம் பண்ணுவாள்வ. ஒரு எள்ளு நேரம் படுக்கலான்னு போய் படுப்பேன். அப்பதான் இவ்வளோளுக்கு கிருமி வரும்.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு.